வணக்கம் சொந்தங்களே, நாம் இங்கே இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தோம்னா பின்னாடி பாருங்கள் அந்த பேக்ரவுண்டு ஒரு ஜமீன் அரண்மனை. இது வந்து இப்போ வந்து ரொம்ப சிதஞ்ச நிலையில் இடிஞ்சு போயிருக்கு. கல்லாக்கோட்டை அப்படிங்கிற ஊரில் இருக்க ஜமீன் அரண்மனை தான் நாம் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். இது வந்து கந்தர்வக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்குது இந்த கல்லாக்கோட்டை அரண்மனை அப்படிங்கிறது. சரி வாங்க இப்போ உள்ளே போய் பார்க்கலாம்.
காலச்சுழலில் சிக்கி காணாமல் போய் வெறும் சூடகள் மட்டும் மிஞ்சின நிறைய வரலாற்று தடயங்கள் வந்து நம்ம ஊரில் நம்மளால் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு இடத்த தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கேயும் வந்து காலப்போக்கில் சிதைஞ்சு வெறும் சுவடுகளாக இருக்கக்கூடிய இந்த ஒரு அரண்மனையோட வரலாறை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அரண்மனை எங்கே இருக்குது அப்படின்னா கல்லாக்கோட்டை அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இந்த கல்லாக்கோட்டை அப்படிங்கிறத வந்து கந்தர்வக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்குது. கந்தர்வக்கோட்டையிலேருந்து ஒரு பதிமூணு பதினாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. என்ன அரண்மனைன்னு சொல்லிட்டு வெறும் செவரு மட்டுமே காட்டுற அப்படின்னா இப்போதைக்கு இங்கே இருக்கிறது இதுங்க மட்டும்தான். இந்த எச்சங்கள் மட்டும்தான் இப்போ மிச்சம் இருக்குது. மற்ற எல்லாமே வந்து இடிஞ்சு கொட்டிருச்சு அப்படியே. இந்த அரண்மனையில் இன்னும் உள்ளே போனோம் அப்படின்னாலுமே வந்து உள்ளே ஃபுல்லாக செடி கொடி அப்படியே மரம்லாம் வேரூன்றி இருக்குது. உள்ளுக்குள்ளேயுமே கொஞ்சம் தூரத்துக்கு மேலே நம்மளால் உள்ளே போக முடியலை. எஞ்சி இருக்க இந்த சுவர்கள் மட்டும்தான் இந்த அரண்மனையோட வரலாறை சொல்லிக்கிட்டு இந்த அரண்மனையோட அந்த பெருமையை தாங்கி நின்றுக்கிட்டு இருக்கு. இந்த அரண்மனை வந்து எந்த வருஷம் கட்டப்பட்டது அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் வந்து கட்டப்பட்டது. அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அந்த காலகட்டத்தில் வந்து கட்டப்பட்டது. இதை கட்டினவர் வந்து திருமலை ரெங்கசாமி சிங்கப்புலி ராயர் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த அரண்மனையை கட்டுறாரு. இது எதுக்காக கட்டுறாரு அப்படின்னா தன்னுடைய மகனான பாலசுப்ரமணிய ரெங்கசாமி சிங்கப்புலி ராயர் அப்படிங்கிறவருக்கு வந்து புதுக்கோட்டை ராஜாவோட சகோதரியான கமலாம்பாள் ராஜாயி அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த திருமணத்துக்கு ஒரு பரிசாக ஒரு சீதனமாக கொடுக்கப்பட்ட ஒரு மாளிகை, ஒரு அரண்மனை தான் இந்த கல்லாக்கோட்டை அரண்மனை. இந்த அரண்மனை வந்து இப்போ நம்ம இந்த விஷுவலில் பார்க்குறத விட இன்னும் பெருசாக இருந்துச்சு அப்படின்னும் அந்த மிச்ச பகுதிகள் எல்லாமே வந்து காலப்போக்கில் வந்து இடிஞ்சு கொட்டிட்டதாகவும் இப்போதைக்கு இந்த சுவர்கள் மட்டும்தான் இருக்கதாகவும் சொல்கிறாங்க. இந்த அரண்மனையோட கட்டுமானம் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப வலிமையாக இருக்கணும் அடித்தளம் அப்படிங்கிறதுனால கீழே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு உயரத்துக்கு வந்து வெறும் செம்புறாங்கற்களை வச்சு கட்டியிருக்காங்க. பேஸ்மெண்ட் மாதிரி அதை வந்து செம்புறாங்கற்களை வச்சு கட்டி அதுக்கு மேலே வந்து செங்கலை வச்சு எழுப்பியிருக்காங்க. பைண்டிங் மெட்டீரியல்ஸ் அந்த லைம் பிளாஸ்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சுண்ணாம்பு காரை அந்த இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இங்கே செம்புறாங்கல் போட்டதுனால இதோட பேஸ்மெண்ட் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாளிகையை நம்ம சுற்றி பார்த்தோம் அப்படின்னாலே வந்து நமக்கு நல்லாவே தெரியும் இது வந்து எவ்வளோ பெருசாக இருந்திருக்கு. இப்போ அந்த இடங்கள்லாம் வந்து இடிஞ்சு கொட்டி போன அந்த தடயத்தை அந்த சூடுகளை நம்மளால் தெளிவாகவே பார்க்க முடியுது. இந்த மாளிகை இந்த அரண்மனை வந்து ஒரு பெரிய மாந்தோப்புக்கு நடுவில் வந்திருக்கு. இதோட உரிமையாளர்கள்லாம் வந்து இப்போ திருச்சியில் இருக்காங்க அப்படின்னு ஊர் மக்கள் வந்து சொன்னாங்க. உங்களுக்கு இந்த கல்லாக்கோட்டை அரண்மனை பற்றி வேறு எதுவும் தெரியும் அப்படின்னா, இன்னும் தெளிவான வரலாறு எதுவும் தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.